குண்டர் சட்டம் திரும்ப பெறப்பட்டதை தொடர்ந்து மதுரை மத்திய சிறையில் இருந்து சவுக்கு சங்கர் ஜாமீனில் வெளியே வந்தார். சிறைக்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், திமுகவுக்கு ஆதரவாக பேசினால் உடனே விடுதலை செய்வதாக போலீசார் கூறியதாகவும், ஆனால் அதை தாம் ஏற்கவில்லை என்றும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் பத்திரிகை சுதந்திரம் துளியும் இல்லை எனவும் சவுக்கு சங்கர் விமர்சித்தார்.
ஒவ்வொரு முறை காவல்துறை என்னை கஸ்டடி எடுக்கும் போதும் வெளியே வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசை எதிர்த்து எதுவும் பேசக்கூடாது, திமுக அரசுக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்பதை நிபந்தனையாக கூறினார்கள். இந்த நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நாங்கள் உடனடியாக உங்களை விடுவிப்போம். தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் விமர்சனங்களை சந்தித்தவர் அல்ல, விமர்சனங்களை பார்த்து பழகியவர் அல்ல, விமர்சனங்களை பார்த்து வளர்ந்தவர் அல்ல. தந்தையின் நிழலில் வளர்ந்த ஒரு போன்சாய் செடிதான் திரு ஸ்டாலின் அவர்கள். பணியில் இருக்கும் அரசு ஊழியர் இறந்தால் கருணை அடிப்படையில் வேலை தருவது போலத்தான் திமுகவின் தலைவராகி இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அதுபோலத்தான் தமிழகத்தின் முதல்வராகவும் இவர் ஆகியிருக்கிறார். இது ஒரு தனிநபருக்கு நடந்த கொடுமையாக நீங்கள் பார்க்கக்கூடாது. இது ஊடக சுதந்திரத்துக்கு ஏற்பட்டுள்ள கொடுமையாகத்தான் நீங்கள் இதை பார்க்க வேண்டும்.